அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பு ஜோதிட நேயர்களுக்கு உங்கள் உயர்தர நட்சத்திர ஜோதிட ஆய்வாளர் பேராசிரியர் டாக்டர் கே எஸ் ராதாகிருஷ்ணனின் அன்பு வணக்கங்கள். ஞானஜோதி ஜோதிட ஆய்வினுடைய மூலமாக குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு ஒன்று ஐந்து முதல் எவ்வாறு உள்ளது என்பதை பார்க்க இருக்கிறோம். குரு அஷ்டமத்திற்கு சென்று விட்டது. ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரையில் குரு சிறப்பை தருமா என்ற கேள்விக்குறி ஜோதிட ஆய்வுகள் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. உங்களுக்கு மூன்று ஆறுக்குடைய குருவே எட்டாம் இடத்தில் இருப்பது என்பது சோதனை காலம் என்பதுதான் ஆறு எட்டு தொடர்பை காட்டுகிறது. இருப்பினும் குருவினுடைய நன்மைகள் தீமைகளை செய்வதிலே சனி குருவினுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு ராகு குருவினுடைய வீட்டிலும் குருவினுடைய நட்சத்திரத்தில் கூட, அதாவது பதினெட்டு மூணுலேருந்து பதினாலு அஞ்சு வரைக்கும் போகிற காலமெல்லாம் கவனமாக இருக்கணும். பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகிற போது கவனம், நகையை கை எடுத்துகிட்டு போகிற போது கவனம். ஏன்னா போக்குவரத்துக்குரிய சுக்கிரனுடைய ராசியிலேயே குரு போய் இருக்குது. ஆகவே குருவனுடைய நட்சத்திரத்தில் திசாபுத்தி நடத்துகின்ற சனியும் ராகுவும் துலாம் ராசி லக்ன அன்பர்கள் எச்சரிக்கையை காட்டுகிறது. அப்படி என்றால் குரு தனது சஞ்சாரத்தின் மூலம் என்ன செய்கிறார்? குரு ரிஷபராசியை பொறுத்தவரையில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்று ஆறு நாற்பது வரை குருவினுடைய நீளம், அதாவது செவ்வாயினுடைய நீளம் இருக்கிறது. இந்த காலங்களிலே பார்த்தீர்களானால் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வக்கரமும் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து முதல் நேர்பாதையிலுமாக குரு சஞ்சாரம் இருக்கிறது. சூரியனுடைய அதாவது ஒன்று அஞ்சிலிருந்து பன்னெண்டா ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சஞ்சரிக்கிற காலம் அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெற்றியை சாதனையை இந்த பாதகாதிபதி சூரியன் சாரத்திலிருந்து பாதகாதிபதி மேசத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டு உங்களுக்கு வெற்றி வாகையை சூடுகிறார். பதினஞ்சு அஞ்சிலிருந்து பன்னெண்டு ஆறு வரைக்கும் இருக்கிற கால கவனம் கவனம் கவனம். சூரியனும் எட்டுக்கு போயிருது. அதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறுல இருந்து குரு ரோகிணி நட்சத்திரத்தில் போகிற காலம் உங்களுக்கு பொற்காலம். ஏன்? தொழில் மிக மிக சிறப்பாக நடைபெறும். அதுவும் வீட்டிலிருந்து கொண்டே இரு தொழில் செய்பவர்கள் பெரும் வெற்றியை பெறுவார்கள். ஏனென்றால் சந்திரன் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். கடலிலே மீன்பிடி தொழிலும் கப்பலை நடத்துபவனும் கடலை நீரை நம்பி வாழ்கின்ற பெரியோர்கள் பெரும் வெற்றியை பெறுகிறார்கள். விவசாயம் போன்றவை வெற்றி பெறுகிறது. இந்த செவ்வாயினுடைய காலத்திலே ரெண்டு ஏழுக்குண்டான செவ்வாயின் நட்சத்திரத்திலே இந்த எட்டில் நிற்கின்ற குருவினுடைய பயணத்தால் திருமணம் நடைபெறுகிறது. ரியல் எஸ்டேட்டில் வெற்றி பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய மனைவி பேரில் பூமி கூட பதிவு செய்கின்ற காலமாக நடைபெறுகிறது. எப்படி பார்த்தாலும் குரு உங்களுக்கு வெற்றி, லாபம், தொழில் வளர்ச்சி, திருமண அமைப்பு நோக்கி இருக்கின்றவர்களுக்கு திருமணம் மற்றும் மனைவி பெயரிலே குறிப்பாக ஏழை குறிப்பதால் உங்களுக்கு பூமியை பதிவு செய்தல் போன்ற காரியங்கள் நடைபெறும். இருப்பினும் இந்த சனியும் ராகுவும் திசாபுத்தி நடத்துமானால் உங்களுக்கு பயணங்களில் கவனம். அப்படி ஏதாவது பயணத்தை சொல்ல முடியுமா என்று பார்த்தோமானால், இந்த சூரியன் பாருங்கள், உங்களுக்கு பதினஞ்சு ஆறுல இருந்து பன்னெண்டு ஆறு வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கின்ற காலம், குரு சூரியன் ஸ்டாரில் போகிற காலம் கவனம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது இருபது எட்டுலேருந்து இருபத்தாறு எட்டு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டு ஏழுங்கிற மாரக ஸ்தானத்தினுடைய நட்சத்திரம் செவ்வாய் எட்டாம் இடத்தில் போய் நின்றுட்டு குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிற காலம். உயர்தர நட்சத்திர சோதிடம் என்ன சொல்லுதுன்னா, துலாம் ராசிக்காரர்கள் பயணத்தில் கவனம் என்பதை நன்கு குறித்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கிறது. ஆகவே இது குறித்து நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை உயர்தர நட்சத்திர ஜோதிடத்திற்கு மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.